பட்டதாரி மாணவர்கள் தொடர்பில் அரசு நிலைப்பாடு என்ன? ரவிகரன் கேள்வி. போதைப்பொருள் வியாபாரிகளுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் கைது செய்யப்பட வேண்டும், கோடீஸ்வரன். உள்ளூராட்சி மன்றங்களின் சேவைகளை மக்களிடத்தை முன்கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பும் அவற்றை விரைந்து சேவை செய்யும் நிறுவனங்களாக மாற்றும் பொறுப்பு. பல்கலை பதிவாளர் பொறுப்பற்ற நடவடிக்கை, யாழ்ப்பாணத்தின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளதாக ஊழியர் சங்கம் குற்றச்சாட்டு. இழுவை மீன்பிடி தொழில் நிறுத்தப்பட வேண்டும், என் எம் ஆலம். நாடாளுமன்றத்தில் சிறப்பு பாதுகாப்பு ஆய்வு, சபாநாயகர் விடுத்துள்ள உத்தரவு. தேசிய மக்கள் சக்தியில் ஈஸ்டர் தாக்குதல் குற்றவாளி, ஆளும் தரப்பின் விளக்கம். ராணுவம் கையகப்படுத்திய காணிகள், நாடாளுமன்றில் வெளிவந்த தகவல். தனியே யாழ்ப்பாணம் மாவட்டம் மாத்திரம் வடமாகாணம் அல்ல, வடக்கு ஆளுநர். ஸ்ரீதரனுக்கு எதிராக நாடாளுமன்றில் முறைப்பாடு, எதிர்க்கட்சி எம்பி அதிரடி. அமைச்சர் ஆனந்த விஜயபால போலீஸ் சேவையிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒருவர், சாமர சம்பத் தசநாயக்க.
தொடர்வது விரிவான செய்திகள். பல்கலைக்கழக படிப்பு முடிந்தவுடன் அரசு வேலை தருவதாக அரசாங்கம் ஏன் பொய்யான வாக்குறுதிகளை வழங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சபையில் கேள்வி எழுப்பினார்.
சுதேச மருத்துவ சேவை வழங்கல் என்றாலும் சரி, எமது வன்னி மாவட்டத்திற்கான மருத்துவ சேவை வழங்கலை சமச்சீராக அணுகுங்கள் என்பதே எமது கோரிக்கை. சுதேச மருத்துவத் துறையில் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு காணப்பட வேண்டிய பதினாலு சமூக நல மருத்துவர்களில் ஒருவர் மட்டுமே பணியாற்றுகின்றார். பதிமூன்று வெற்றிடங்கள் மாவட்டம் பதிமூணு வெற்றிடங்கள் உள்ளன. மாவட்டம் முழுவதும் ஒரே ஒரு சமூக நல மருத்துவரை கொண்டு இவ்வாறு வினைத்திறனான சேவையை வழங்கலை மேற்கொள்ள முடியும். இது எத்தகைய சமூக சமச்சீரற்ற நிலைமை என்பதோடு எனது முதலாவது கேள்வியை நான் கேட்கின்றேன். இதுவரை ஆயுர்வேத, சித்த, யுனானி பட்ட கற்கை நெறிகளை கற்று உள்ளக பயிற்சியை நிறைவு செய்து பணி நியமனங்களுக்காக இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் காத்திருக்கின்றனர். தற்போது பல்கலைக்கழகங்களில் மேற்படி கற்கை நெறிகளை மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் கற்று வருகின்றனர். இவர்களும் தங்களுக்கு அரச வேலை வாய்ப்பை தரும் என்றே நம்பி கற்கின்றார்கள். மேற்படி மே தொகையானது மேம் மேற்பட்டுள்ள இப்பெரும் எண்ணிக்கையினாலவர்களுக்கு நீங்கள் அளிக்கும் உறுதிமொழி என்ன? படியுங்கள், அரசிடம் வேலை வாய்ப்பை கோர வேண்டாம் என்பதா? படித்து நீங்களாக தனியார் மருத்துவ சேவை நிலையங்களை நடத்துங்கள் என்பதா? அல்லது ஒவ்வொரு ஆண்டும் இத்தனை எண்ணிக்கையிலான அரச பணி வெற்றிட வாய்ப்புத்தான் வழங்கப்படும் என்பதா? ஏனெனில் இது தொடர்பில் ஒரு தெளிவான அறிவித்தலை அரசு இதுவரை அவர்களுக்கு வழங்கவில்லை என்றே எண்ணுகின்றேன். தயவு செய்து இதற்கான பதிலை எதிர்பார்க்கின்றேன்.
போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு பின்னால் உள்ள அரசியல்வாதிகள் தொடர்பான விவரங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அதற்கு தமக்கு முழுமையான ஆதரவு வழங்க தாங்கள் தயாராக இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் சபையில் தெரிவித்தார்.
இந்த நாட்டிலே போதைப்பொருள் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்கள் என்பன தவிர்க்கப்பட வேண்டிய தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் பார்க்கப்படுகின்றது. உண்மையாக இந்த அரசானது போதைப்பொருள் ஒழிக்கின்ற விஷயத்திலும் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்களை தடுப்பதிலும் தங்களது செயற்பாடை முன்னோக்கி நகர்த்திக் கொண்டிருப்பது பாராட்டுக்குரிய ஒரு விடயம். இருந்தாலும் விசேடமாக இந்த நாட்டிலே தற்பொழுது பல துப்பாக்கி சூடுகள், கொலைகள் என்பன நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. இதனை நாங்கள் இந்த நாடு என்ற ரீதியிலே, மக்கள் என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த குற்றச் செயல்களை, இந்த போதைப் பொருள் கடத்துபவர்களை சரியான முறையிலே தண்டிக்க வேண்டியவர்களாயிருக்கின்றோம். கடுமையான தண்டனைகளை கொடுத்து, கடுமையான சட்ட திட்டங்களை போட்டு இந்த போதைப்பொருள் பாவனையை, போவ போதைப்பொருளோடு சம்பந்தப்பட்டவர்களை, அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளை தகுந்த தண்டனையை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கின்றது. அதனை சரிவர செய்ய வேண்டும். அதற்குரிய சகலவிதமான ஒத்துழைப்பையும் ஒத்தாசையும் நிச்சயமாக நாங்கள் வழங்குவோம். விசேடமாக இரண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வடகிழக்கிலே விடுதலை புலிகளின் நிர்வாக கட்டமைப்பிலே இருக்கின்ற பொழுது அந்த வடகிழக்கிலே போதைப்பொருள் பாவனை என்பது ஒரு சதவீதம் கூட இருக்கவில்லை. சிறந்த ஒரு நிர்வாக கட்டமைப்பை ஏற்படுத்தி வடகிழக்கிலே இருந்த வாழுகின்ற ஒவ்வொரு மக்களும் அந்த போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள். அந்த இடத்திலே ஒரு காலமும் கூட போதைப் பொருளை பாவிக்கவில்லை. அப்படி சரியான சட்ட திட்டங்களை போட்டு இந்த நாட்டிலே அந்த போதைப் பொருள் பாவனையை நிறுத்த வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அண்மையிலே கூட அண்மையிலே கூட எங்களது ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே சரண வெள்ளைக்கொடியோடு சரணடைந்த மக்கள், பொதுமக்கள் விடுதலை புலியினரை சவேந்திர சில்வா அவர்களின் அனுமதியோடு அவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள் என்று, அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் அந்த நேரத்திலே இருந்த இராணுவத்துக்குரிய செயலாளராக இருந்த கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். இன்று யுத்தம் நடந்து முடிந்த பின் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இற்றவரை அதற்கான நியாயம் என்பது இன்னும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காமலாத்தான் இருக்கின்றது. விசேடமாக இந்த காரணங்களுக்காகத்தான் ஒரு இராணுவ தளபதியே, இந்த நாட்டின் இராணுவ தளபதியே சொல்லியிருக்கின்றார், சவேந்திர சில்வா அவர்கள் அந்த இராணுவ அதிகாரிகள் ஏனைய அரசியல்வாதிகளோடு சேர்ந்து தமிழ் மக்கள் இறுதி யுத்தத்திலே சரணடைந்து கொல்லப்பட்டிருக்கிறார் என்று. அவர்களுக்கான விசாரணையை கடந்த அரசாங்கமும் செய்யவில்லை, இந்த அரசாங்கமும் செய்யவில்லை. அதனால் தான் நாங்கள் கேட்கின்றோம், உள்நாட்டு பொறிமுறை என்பதிலே தமிழ் மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். அதற்குத்தான் நாங்கள் கேட்கின்றோம், சர்வதேச விசாரணையை கோருகின்றோம். இந்த சர்வதேச விசாரணையின் மூலம்தான் இப்படிப்பட்ட நபர்களை, இதோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள், இவர்களை கண்டிக்க வேண்டும் என்றால், இவர்கள் குற்றமிழைத்தவர்களை நாங்கள் தண்டிக்க வேண்டும் என்றால் உள்நாட்டு பொறிமுறை மூலம் அது சாத்தியப்படாது என்பதனையும் இந்த இடத்தில் தெளிவாக கூற விரும்புகின்றேன்.
Honorable Kodeeswaran, you have two more minutes.
அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம், சர்வதேச விசாரணையை நாங்கள் இந்த இடத்திலே கோர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, விசேடமாக நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல், இந்த அரசு வருகின்ற பொழுது இந்த அரசு சொன்னது, ஈஸ்டர் துண்டு குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வோம், அவர்களை பிடித்து உள்ளுக்குள்ளே போடுவோம் என்று சொன்னது. ஆனால் இற்றவரை அதற்கான அந்த நியாயம், அந்த மக்கள் இழந்த உயிருக்கு இழப்புக்கு இந்த நியாயம் இல்லாமல் இருக்கின்றது. ஏனென்றால் அது சம்பந்தப்பட்டவர்கள் சில ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அவர்களை தண்டித்தால் இந்த நாடு பிரளயமடையும் என்ற பயம் இந்த அரசுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த அரசு சரியாக செயற்பட வேண்டும் என்றால், இந்த அரசு சரியான குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்றால், இந்த அரசு அதற்கு கவனம் எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே இந்த அரசு இதனை செய்யும் என்றால், கடந்த கால அரசு எப்படி மற்ற அரசுகள் இருந்ததோ அதே போலதான் இந்த அரசையும் நாங்கள் கணக்கிடுவோம். ஆகவே இந்த அரசு அதற்கான நியாயமான தண்டனை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று.
மாகாண சபைகள் சார்பில் மக்களோடு நேரடியாக தொடர்பட்டு பணியாற்றும் நிறுவனங்கள் உள்ளூராட்சி மன்றங்களே. அந்த மன்றங்களின் சேவைகள் மக்களிடத்தை முன்கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பும் அவற்றை அறிந்து சேவை செய்யும் நிறுவனங்களாக மாற்றும் பொறுப்பும் உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்களையே சாரும். அவர்கள் அந்த பொறுப்பை உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களை சேர்ந்த உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள் மற்றும் செயலாளர்களுக்கான நகர அபிவிருத்தி அதிகார சபையின் விதிமுறைகள் குறித்த பயிற்சி திட்டம் வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சுடன் இணைந்து மேலாண்மை மேம்பாட்டு பயிற்சி பிரிவால் ஏற்பாடு செய்யப்பட்டு வடக்கு மாகாண முகாமைத்துவ அபிவிருத்தி பயிற்சி அலகால் கிளிநொச்சியில் உள்ள பயிற்சி அலுவலகத்தில் இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றது. வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் எஸ் சுதர்சனனின் வரவேற்புரையை தொடர்ந்து உரையாற்றிய ஆளுநர், உள்ளூராட்சி மன்றங்களுக்கு வெவ்வேறு விடய பரப்புகள் தொடர்பில் தொடர்ச்சியாக பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கின்றன. அவர்களை வலுப்படுத்துவதன் ஊடாகவே எமது மாகாணத்தின் அடிமட்ட அலகான உள்ளூராட்சி மன்றங்களை பலப்படுத்த முடியும். உள்ளூராட்சி மன்றங்கள் சிறப்பாக செயல்பட்டால்தான் மக்களின் தேவைகளை முழுமைப்படுத்த முடியும். மத்திய அரசாங்கத்தின் கீழான மாவட்ட செயலகங்கள், பிரதேச செயலகங்கள் என்பன எவ்வாறு சுறுசுறுப்பாக விரைந்து மக்களின் தேவைகளை தீர்க்கின்றனவோ அதே போல மாகாண அலகின் அலுவலகங்களும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தவிசாளர்கள் நீங்கள் தான் சிறப்பாக செயல்பட வேண்டும். அதே நேரம் எதிர்காலத்தில் வடக்கு மாகாணத்தில் சிறப்பாக செயல்படும் உள்ளூராட்சி மன்றங்களை கௌரவிக்க வேண்டும். இதனூடாக சிறப்பாக செயற்படுபவர்களை நாங்கள் ஊக்குவிக்கலாம். அத்துடன் தவிசாளர்களும் செயலாளர்களும் மக்களுக்கு சேவையாற்றத்தான் வந்தவர்கள். அதை மாத்திரம் மனதில் இருத்தி செயல்பட்டால் மக்களின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்ய முடியும் என்றார் ஆளுநர். குறித்த இந்த நிகழ்வில் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் வடக்கு மாகாண பணிப்பாளர் சமன் திசநாயக்க, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்டங்களின் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
யாழ் பல்கலையின் பதிவாளரது திட்டமிட்டு செயற்படுத்தப்படும் பொறுப்பற்ற நடவடிக்கையால் யாழ்ப்பாண மாவட்டத்தின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அஹ், கல்விசாரா ஊழியர்களின் வெற்றிடங்கள் திட்டமிட்டு அஹ், நிராகரிக்கப்பட்டுள்ளது என்- என எமது அஹ், நிர்வாகம், எமது பல்கலைக்கழக நிர்வாகம் ஒரு ஊடக அறிக்கையை அஹ், வெளியிட்டுள்ளது. அதற்கு உயர்கல்வி அமைச்சே பொறுப்பு எனவும் தாம் சிறு பிழை விட்டதாகவும் அறிவித்தல் வெளியிட்டுள்ளது. இத இதனை நாம் ச- சரியான முறையில் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவே இவ்விடத்தில் வந்திருக்கின்றோம். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உண்மையிலே இந்த வெற்றிடம் நிரப்புவதில் அசமந்த போக்கு காட்டுவதை காட்டுவதை நாம் ஏற்கனவே தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். எமது வெற்றிடங்கள் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாக இருந்த போதிலும் எமது யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தமது வெற்றிடம் நிரப்பும் கோரிக்கையில் நூற்றி பதினேழையே வெளிக்கொண்டு வந்துள்ளது.
இது ஒரு குறைபாடு. இரண்டாவது குறைபாடு அவர்களுடைய தொடர்பாடல், அதாவது வந்து இதற்கு அப்ரூவல் எடுப்பதற்கான தொடர் பாடல்களில் பல நிர்வாக தவறுகள் இடம்பெற்றுள்ளன. இதுவே எமது அப்ரூவல் கிடைக்காததற்கான முக்கியமான காரணம். இவர்கள் தமது கோரிக்கையில் நூற்றி பதினேழை வெளிக்கொண்டதற்கா மட்டும் காட்டியதற்கான காரணம், மிகுதியுள்ள இருநூற்றி சொச்சம் வெற்றிடங்கள் தனியார் நிறுவனங்களினால் நிரப்பப்பட்டு தான் அத்தியாவசிய சேவைகளை நிறைவேற்றுவதாக எமது பதிவாளர் எமக்கு எழுத்த மூலம் அறிவித்துள்ளார். இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. தனியார் தனியார் நிறுவனங்கள் ஊடாக வெற்றிடங்களை நிரப்புவதோ அல்லது வேலைகள் வழங்குவதோ ஒரு அரசாங்கத்தினாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு காரியமாக இருக்கின்ற பொழுது எமது பதிவாளர் இதனை செய்துள்ளது எமது பல்கலைக்கழகத்தை நலிவடைய செய்யும் செயற்பாடாகவே நாங்கள் கருதுகிறோம்.
பாராளுமன்றம் சிறப்பு பாதுகாப்பு ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக சபாநாயகர் வைத்திய கலாநிதி ஜெகத் விக்ரமரத்ன பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
அதற்கமைய அடுத்த மாதம் நான்கு, ஆறு மற்றும் ஏழு ஆகிய மூன்று நாட்களில் இந்த ஆய்வு மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. உறுப்பினர்களின் ஓய்வறைகள் மற்றும் அலுமாரிகள் உட்பட முழு நாடாளுமன்ற கட்டடமும் பாதுகாப்பு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் என சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். நவம்பர் மாதம் ஏழாம் தேதி நாடாளுமன்ற கட்டடத்தின் உயர் பாதுகாப்பு பகுதிகளும் பாதுகாப்பு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அன்றைய தினம் விருந்தினர்களுக்கு மட்டுமே பொது கேலரி அனுமதிக்கப்படும் என சபாநாயகர் கூறினார். விருந்தினர்களுக்கான அழைப்பிதழ்கள் நிதி அமைச்சினால் வழங்கப்படும். மேலும் சிறப்பு பாதுகாப்பு திட்டம் அமலில் இருக்கும். வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்துக்கு வாகனங்களில் வருகை தரும் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாரதியுடன் வர வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்று நாடாளுமன்ற வாகன நிறுத்துமிடம் மூடப்படும் என்பதனால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் வாகனங்கள் வாகன நிறுத்துமிடத்திற்கு அனுப்பப்படும் என சபாநாயகர் தெரிவித்தார். அன்றைய தினம் சிறப்பு போக்குவரத்து திட்டமும் செயல்படுத்தப்படும் என்று சபாநாயகர் மேலும் தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் இருந்த முகமது இப்ராஹிம் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடைய குற்றவாளி அல்ல என கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மீன தெரிவித்துள்ளார்.
தனியார் தொலைக்காட்சியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகின்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். முகமது இப்ராஹிமின் இரண்டு மகன்கள் மீது ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் குற்றச்சாட்டு இருந்தாலும் அவர் ஒரு குற்றவாளி அல்ல என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதனாலேயே அரசாங்கம் அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் குற்றவாளி ஆளும் தரப்பில் இருந்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தயங்காது என்றும் கூறியுள்ளார்.
வடமாகாண சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான திட்டத்தை தயாரிப்பது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அரசு அதிபர் தலைமையில் இடம்பெற்றது.
வடமாகாண சுற்றுலாத்துறையின் அனுசரணையில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை மாலை வவுனியா பல்கலைக்கழகத்தின் வியாபார பீடத்தின் நெறிப்படுத்தலில் கலந்துரையாடல் நடைபெற்றது. மன்னார் மாவட்டத்துக்கான இக்கலந்துரையாடலில் வியாபார கற்கைகள் பீட பீடாதிபதி பேராசிரியர் யோ நந்தகோபன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மன்னார் மாவட்ட செயலாளர், மேலதிக மாவட்ட செயலாளர் நிர்வாகம், வடமாகாண சுற்றுலாத்துறை பணிப்பாளர், திட்டமிடல் பணிப்பாளர், பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சுற்றுலாத்துறை தொடர்பான சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
வடக்கு மற்றும் கிழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரை ராணுவம் கையகப்படுத்தியிருந்த அறுநூற்று எழுபத்தி இரண்டு ஏக்கர் காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் ஜெயசேகர பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற நிலையற் கட்டளை இருபத்தி இரண்டு ஒன்று முதல் ஆறு வரையின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்கள் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர், விடுவிக்கப்பட்ட காணிகளில் எண்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி நான்கு ஏக்கர் தனியார் காணிகளும் ராணுவ பயன்பாட்டில் இருந்து ஐநூற்று எண்பத்தி ஆறு ஏக்கர் காணிகளும் அடங்கும் என்று தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் பாதுகாப்பு துறை சபைக்கு காணிகள் தொடர்பாக சமர்ப்பித்த பின்னர் இந்த விடுவிப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் கிழக்கில் மட்டும் முப்பத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி எட்டு ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தனியே யாழ்ப்பாண மாவட்டம் மாத்திரம் வடக்கு மாகாணம் அல்ல, ஆளணிகள் முழுவதையும் யாழில் வைத்திருக்க முடியாது என வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான திட்டங்கள் ஒரு மாத காலத்தினுள் தயார் செய்யப்பட வேண்டும். திட்டங்கள் தயாரிக்கப்படும் போது திணைக்கள தலைவர்கள் அவற்றை நேரடியாக பார்வையிட்டு அதன் தேவைப்பாடுகளை உரியவாறு மதிப்பீடு செய்ய வேண்டும். திட்டங்கள் முன்வைக்கப்பட்ட பின்னர் மாற்றுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது. வாழ்வாதார உதவிக்கான திட்டங்கள் கடந்த காலங்களில் வழங்கப்பட்டிருந்தாலும் அவை அதன் நோக்கத்தை முழுமையாக எட்டவில்லை. எனவே அவ்வாறான திட்டங்கள் தயாரிக்கப்படும் போது கூடுதல் அவதானம் தேவை. குறிப்பாக மத்திய அரசாங்கத்தாலும் இவ்வாறான திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதனால் மாவட்ட செயலர்களுடன் கலந்துரையாட வேண்டும். மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நன்கொடை நிதிக்கு மேலதிகமாக தூய்மை இலங்கை செயற்திட்டம் உள்ளிட்ட பல்வேறு செயற்திட்டங்கள் ஊடாக மேலதிக நிதிகளை பெற்றுக் கொள்ளலாம். எனவே அதற்குரிய திட்டங்களையும் திணைக்கள தலைவர்கள் தயாரிக்க வேண்டும். மாவட்டங்கள் பிரதேசங்களுக்கு என்று நிதிகளை பங்கீடு செய்யாமல் எந்த பிரதேசங்களுக்கு தேவைகள் அதிகமோ அங்கு கூடிய அளவு நிதிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதற்கு ஏற்றவாறு திட்டங்களும் தயாரிக்கப்பட வேண்டும். கடல் கடந்த தீவுகளில் கற்பிக்கும் ஆசிரியர்கள் அதிபர்களுக்கு ஆபத்து கொடுப்பனவே பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் சுற்றறிக்கையை அடிப்படையாக கொண்டு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார் ஆளுநர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திட்டங்களை முன்னெடுக்கும் போது எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பில் குறிப்பாக சில திட்டங்களுக்கான கேள்வி கோரல்களை வெளியிட்ட போது ஒப்பந்தக்காரர்கள் யாரும் அதற்கு விண்ணப்பிக்காமை தொடர்பாகவும் திணைக்கள தலைவர்களால் சுட்டிக்காட்டப்பட்டது. அதனை அடுத்த ஆண்டு எவ்வாறு சரி செய்வது என்பது தொடர்பிலும் ஆராயப்பட்டது.
வடமாகாண சபைக்கு உட்பட்ட திணைக்களங்கள் அனைத்திலும் நேர முகாமைத்துவம் பின்பற்றப்பட வேண்டும் என வலியுறுத்திய ஆளுநர் திணைக்கள தலைவர்கள் அதற்கு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் சிறப்பாக செயற்படும் பணியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கான கௌரவிப்புகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இந்த ஆண்டு கைப்பற்றப்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் இரண்டாயிரத்தை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பாதாள உலக மற்றும் போதைப்பொருள் நடவடிக்கைகளை தடுப்பதற்காக நடத்தப்பட்ட சோதனைகளின் போது இவ்வாறு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக வலையமைப்புகளின் முக்கிய பகுதியாக ஆயுதங்கள் இருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்தோடு சில பாதாள உலக கும்பல்கள் இன்னும் ஆயுதங்களை வைத்திருப்பதால் நாடு முழுவதும் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் பதிவாகி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னர் ஒரு ராணுவ முகாமில் இருந்து எழுபத்தி எட்டு டி ஐம்பது ஆறு துப்பாக்கிகள் பாதாள உலக கும்பல்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் மற்றும் அவற்றில் முப்பத்தி ஆறு துப்பாக்கிகள் ஏற்கனவே அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் அரசாங்கம் நாட்டில் பாதாள உலகத்தையும் போதைப்பொருள் அச்சுறுத்தலையும் ஒழிக்கும் என்று குறிப்பிட்ட அவர் இதற்காக ஒரு முறையான திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் கடந்த காலம் மற்றும் போலீஸ் சேவையிலிருந்து நீக்கப்பட்டது குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பாராளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார்.
வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர அல்லது லாசாவின் கொலையை பாதாள உலகத்தின் செயல் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால நேரடியாக விவரித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க குறிப்பிட்டார். எனினும் அந்த நாளை பற்றி நாம் பேசினால் அமைச்சர் விஜயபாலவின் வாழ்க்கை கதை பற்றியும் பேசலாம் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தசநாயக்க வெளியிட்ட தகவல்களின்படி அமைச்சர் ஆனந்த விஜயபால ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு போலீஸ் துறையில் ஒரு சிறப்பு அதிகாரியாக இணைந்தார். ஆனால் அவர் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த போது புலனாய்வு அறிக்கைகள் மற்றும் சிஐடி அறிக்கைகளின் அடிப்படையில் அவர் காவல்துறையில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டார். விஜயபால காவல்துறையில் இருந்து நீக்கப்பட்டதற்கான காரணம் அவர் ஆயுத பிரிவின் தலைவராக செயல்பட்டதால் தான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க வலியுறுத்துகின்றார். ஆயுத பிரிவின் தலைவராகவோ அல்லது பயங்கரவாதியாகவோ செயல்பட்டதற்காக நீங்கள் அந்த நேரத்தில் காவல்துறையில் இருந்து நீக்கப்பட்டீர்கள் என்று அவர் அமைச்சரை நோக்கி குறிப்பிட்டார். அமைச்சரின் கடந்த காலம் குறித்து கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தசநாயக்க சிஐடி அறிக்கை மற்றும் உளவுத்துறை அறிக்கையின் அடிப்படையில் காவல்துறையில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒருவர் இன்று காவல்துறைக்கு ஆலோசனை வழங்கி பாதுகாக்கும் காவல்துறை அமைச்சராக உள்ளார் என்று கூறினார். நாட்டு மக்கள் இந்த உண்மையை அறிந்திருக்கவில்லை என்றாலும் கல்கமுவ, அம்பன்பொல மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் உள்ள அனைத்து மக்களும் இந்த தகவலை அறிந்திருக்கின்றார்கள் என்றும் அவர் மேலும் கூறினார்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.